எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து நமக்கு Powertrac ERO 45 4 wheel moving தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நிறையா பேர் தினமும் கால் பண்ணுறாங்க. எல்லாருமே விற்று போன டிராக்டருக்கு கால் பண்ணுறீங்க. நோட்டிஃபிகேஷனை வரல ப்ரோ, வந்ததே தெரியல அப்படின்ட்டு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ போட்ட கிட்டத்தட்ட ஒரு நியூ ஹாலண்டுக்கும் அதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு தான். 241க்கும் அதுமாதிரி கம்ப்ளைண்ட்டு போட்ட ஒரு கருப்பு இன்ஜின் ஜாண்டீர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நிறையா பேர் கான்டாக்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சிங்க. அப்போ நான் போட்ட உடனே உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வேணால் பாருங்கள், வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டுருக்கலாங்க. இந்த Powertrac ERO 45 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake எல்லா ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. டயர் பேன் உங்களுக்கு பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1100 ஹவர்ஸ் தான் வண்டி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா பண்ணி உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்குப்பட்டு அவைலபிள் இல்லை, டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Powertrac ERO 45 plus இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,40,000 கொடுத்துருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க பிடிச்சிருந்தா கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு நீங்கள் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.